பொதுவாகவே நம்ம வீட்டுக்கு வந்தோன்னே முதல்ல போகிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கிச்சன் தான். என்னதான் அம்மா சமைச்சு வச்சுருக்காங்கன்னு மொதல் வேலையாக எல்லா பாத்திரத்தையும் திறந்து பார்த்தாதான் அப்பாடா அப்படின்னு ஒரு நிம்மதியாக இருக்கும். சமையலறையை ஒரு வேளை வாஸ்துப்படி அமைக்காமல் இருந்தால் உடல் உபாதைகள் ஏற்படக்கூடுமா? இதுக்கும் வாஸ்துக்கும் சம்பந்தம் இருக்கா? கேட்டு தெரிஞ்சுக்கும். சந்தேகம்னு இருந்தால் கட்டாயமாக அதற்கான தெளிவான விளக்கங்களும் இருக்கு இல்லையா?
இப்போது அக்னி மூலை தவிர வேறு எங்கேயும் வந்து நாம் அடுப்பு வைக்கிறது அவ்வளோ ஏற்புடையதாக இல்லை. அந்த வாஸ்து சாஸ்திரப்படி நான் சொல்கிறேன். இதை விட்டோம் அப்படின்னாக்கா செகண்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா வடமேற்கு. ரெண்டே விஷயங்கள் தான், வேறு எங்கேயுமே வந்து அடுப்புகள் வந்து கூடாது. கிராமங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு 100 ஏக்கர் வச்சுருப்பாங்க, நிறைய நிலம் இருக்கும், அவங்கள்ட்ட எல்லா பொருளாதார வசதி எல்லாமே இருக்கும். திரும்பி பொழுது போச்சுனாக்கா அந்த வீட்டில் அவங்கள்ட்ட காசு இருக்காது.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். பொதுவாகவே நம்ம வீட்டுக்கு வந்தோன்னே முதல்ல போகிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கிச்சன் தான். என்னதான் அம்மா சமைச்சு வச்சுருக்காங்கன்னு மொதல் வேலையாக எல்லா பாத்திரத்தையும் திறந்து பார்த்தாதான் அப்பாடா அப்படின்னு ஒரு நிம்மதியாக இருக்கும். போதாத்துக்கு ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஏதாவது வச்சுருக்காங்களா அதையும் சேர்த்து பார்த்துட்டு தான் அடுத்த வேலையை நம்ம செய்ய ஆரம்பிப்போம். அந்த அளவுக்கு முக்கியமான ஒரு இடம்தான் கிச்சன். சமையலறை அப்படிங்கிறது வாஸ்துப்படி அமைக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்? சமையலறையை ஒருவேளை வாஸ்துப்படி அமைக்காம இருந்தா உடல் உபாதைகள் ஏற்படக்கூடுமா? இதுக்கும் வாஸ்துக்கும் சம்பந்தம் இருக்கா? கேட்டு தெரிஞ்சுக்கும். சந்தேகம்னு இருந்தா கட்டாயமா அதற்கான தெளிவான விளக்கங்களும் இருக்கு இல்லையா? இன்றைய நம்மளுடைய அரங்கத்துல நீதி அரசர் அவர்களால வாஸ்து ஞானி அப்படின்னு அழைக்கப்பட்ட வாஸ்து ராமு அவர்கள் இணைந்திருக்காங்க. சார் கிட்ட கேட்டு விளக்கங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்
சார், பொதுவாகவே சமையலறை அப்படிங்கிறது எல்லாருக்குமே ரொம்ப முக்கியமான இடம். அங்கே தான் நம்ம சமைக்கிறோம், சாப்பிடக்கூடிய விஷயங்கள் தான் நாம் நாள் பூரா செய்கிறோம். சாப்பிட்றது அப்படிங்கிறது எல்லாருக்குமே பிடித்தமான ஒரு விஷயம். அப்படிப்பட்ட சமையலறை எந்த இடத்துல அமைக்கணும்? ஏன்னா நிறைய பேர் சொல்லக்கூடிய விஷயம் சரியாக வந்து அந்த தென்கிழக்கில் வந்து அமைக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்பெல்லாம் வந்து வடமேற்குலையும் அமைக்கப்படுது. சில நேரங்களில் தென்கிழக்க நம்ம அக்னி மூலைன்னு சொன்னாலும் அந்த இடத்துல டாய்லெட் பாத்ரூம் மாதிரியான விஷயங்களையும் வச்சிடுறாங்க.
சரி சரி.
அப்போ சில விஷயங்கள் அடிப்படை கூடுமா? இதில் எது சரியான விஷயம்ன்றதை நம்ம நேயர்களுக்காக சொல்லுங்க.
இப்போது பொதுவாக அக்னி மூலைன்னு சொல்லுவாங்க, ஆக்னேய மூலைன்னு சொல்லுவாங்க.
ம்
அந்த மூலையை சுக்கிர திசைன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்க.
ம் ம்
தீ மூலைன்னு சொல்லுவாங்க. இப்போது பொதுவாக கிராமங்களில் தீ மூலைங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்.
ம் ம்
அக்னி ஆக்னேயங்கிறது ஒரு வடமொழி சொல்லு அது மாதிரி இருக்கும். இப்போது அக்னி மூலை தவிர வேறு எங்கேயும் வந்து நாம் அடுப்பு வைக்கிறது அவ்வளோ ஏற்புடையதாக இல்லை. அந்த வாஸ்து சாஸ்திரப்படி நான் சொல்கிறேன். இதை விட்டோம் அப்படின்னாக்கா செகண்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா வடமேற்கு. ரெண்டே விஷயங்கள் தான், வேறு எங்கேயுமே வந்து அடுப்புகள் வந்து கூடாது.
ம் ம்
கிராமங்களில் பார்த்திங்கன்னா ஒரு 100 ஏக்கர் வச்சுருப்பாங்க, நிறைய நிலம் இருக்கும், அவங்கள்ட்ட எல்லா பொருளாதார வசதி எல்லாமே இருக்கும். திரும்பி பொழுது போச்சுனாக்கா அந்த வீட்டில் அவங்கள்ட்ட காசு இருக்காது.
ம்
அந்த மாதிரி வீடுகள் நிறைய இருக்குது. கிராமங்களில் நிறைய நூற்றுக்கணக்கில் ஏக்கர்லாம் வச்சுருப்பாங்க. பெரிய பண்ணையாருமா காலையில் இருக்கும், சாயந்தரம் பொழுது போச்சுன்னா அவங்கள்ட்ட பணம் இருக்காது.
ம் ம் ம்
இதை நாம் வந்து எந்த கிராமங்களில் எங்கெல்லாம் அடுப்பு வந்து அந்த வீட்டை சுற்றி எரிக்கிறாங்களோ அந்த வீட்டில் பணம் இருக்காது.
ஓ.
இப்போ அந்த வீட்டில் வந்து வேலையாள் வந்து அவர் ஒரு தனியாக அவர் ஒன்று சமைச்சிட்ருப்பார், ஓப்பன்லேயே சமைப்பார்.
ம்
இவங்க வீட்டில் என்ன பண்ணுவாங்க, சுடு தண்ணி போடுறதுக்கு ஒரு இடத்துல கொளுத்துவாங்க, அப்புறம் அடுப்புக்கு அது ஒரு இடம் கொளுத்துவாங்க. இது இல்லாமல் வந்தவங்க போனவங்க அந்த குப்பையை எல்லா இடத்துலையும் வந்து இப்போ அவங்க பெரிய வீடாக இருக்கும், நிறைய சர்வெண்ட் இருப்பாங்க.
ம்
அந்த சர்வெண்ட் எல்லாமே ஆளாளுக்கு ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒன்று கொளுத்திட்டு இருப்பாங்க.
நெருப்பு மூட்டுறது. ஆ ஆ
எப்பெல்லாம் வந்து இவங்க வீட்டை சுற்றி கொளுத்திக்கிட்டே இருக்காங்களோ அந்த வீட்டில் கண்டிப்பாக வந்து வருமானம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. நீங்கள் யார் வேணாலும் செக் பண்ணிக்கலாம், நேரிலும் நீங்கள் வந்து கிராஸ் செக் பண்ணிங்க.
ம் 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 ம்
இப்போ கிராமங்களில் சில வீடுகளில் பார்த்தீங்கன்னாக்கா அடுப்பு இருக்கும், பேருக்கு தான் அடுப்பு இருக்கும், எரிக்கிறது எல்லாமே ஒன்று அந்த வாசப்படிக்கு நேராக எரிச்சிக்கிட்டு இருப்பாங்க.
ஆ ஆ
கண்டிப்பாக அந்த வீட்டில் வந்து வருமானம் இருப்பதற்கான குறைவுபடுவதற்கான வாய்ப்பு இருக்கும். சில வீடுகளில் பார்த்திங்கன்னா எங்கெல்லாம் வந்து அங்கே எரிக்கிறாங்களோ, தவறான இடங்களில் எரிக்கிறாங்களோ, நெருப்புங்கிறது பெண்கள் சார்ந்த விஷயம், அடுப்பறையை வந்து பெண்கள் சார்ந்த விஷயம், அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போயிடும்.
ம் ம் ம்
எங்கெல்லாம் தவறான இடங்களில் இருக்கிறாங்களோ அங்கே கண்டிப்பாக இருக்கும். இப்போ அக்னி மூலை, ஆக்னேய மூலை அப்படிங்கிறது பெண்களுக்கு பாதுகாப்பான இடம். அதில் எரிச்சோம்னாக்கா கண்டிப்பாக வந்து பெண்களுக்கு உடல் சார்ந்த தொந்தரவு இருக்காது.
ம்
வேறு டாய்லெட்லனால் பிரச்சனை இருக்கலாம், அல்லது செப்டி டேங்க் இந்த மாதிரி சூழல் இருக்கலாம்.
ம் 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 ம்
ஆனால் நெருப்புனால் பாதிப்பு அப்படின்னாக்கா ஆக்னேய மூலையில் இருந்தால் கண்டிப்பாக அந்த பாதிப்பு இருக்காது. அதே மாதிரி வாயு மூலை, வாயு மூலைன்னு பார்த்தீங்கன்னாக்கா வாயு மூலையை வந்து கிராமங்களில் கொடிக்கா மூலைன்னு சொல்லுவாங்க.
ம் ம் ம்
அல்லது இன்னும் வாயு மூலையை வந்து சந்திரன் திசைன்னு சொல்லுவாங்க.
ம் ம் ம்
ஒவ்வொரு ஏரியாவில் ஒரு ஒரு பேர் சொல்லுவாங்க. இப்போ தெற்கு பார்த்த வீடுகளுக்கு உள்ளே நுழைஞ்சதுமே தென்கிழக்கில் அடுப்பு வைப்பதற்கான வாய்ப்பு இல்லை. அப்போ ரெண்டாவது ஒரு ஆப்ஷன்.
ஆமாம்.
அப்போ அது வடமேற்கில் வந்து கண்டிப்பாக வைக்கலாம், அதில் ஒன்றும் தொந்தரவு இல்லை.
ம்
மற்றபடி பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த வாயிலுக்கு தென்கிழக்கிலே வைக்கலாம், வடக்கு பார்த்த வீடுகளுக்கும் தென்கிழக்கிலே வைக்கலாம்.
ம்
தெற்கு மட்டும்தான் வந்து வடமேற்கில் வைக்கிற மாதிரி இருக்கும்.
ம்
மேற்கு பார்த்த வாயில்களுக்கும் தென்கிழக்கில் வச்சிடலாம், அதுலேயும் ஒன்றும் தொந்தரவு இல்லை.
ம்
இந்த ஒரு திசை மட்டும் வாயு மூலைக்கு போகுது. அது வந்து சிலர் வந்து முரண்பட்ட கருத்துக்கள் வந்து சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும்.
ம்
வீண் விருந்தாளி வருவாங்க, செலவாகும், அந்த மாதிரி ஒரு கூட்டம்.
ம் ம்
விருந்து வந்துட்டு போகட்டுமே.
ஆ
அப்போல்லாம் பார்த்திங்கன்னா சின்ன வீடு இருக்கும், அங்கே படுக்க கூட இடம் இல்லாமல் 10 பேர் 20 பேர் தங்கிய காலங்கள் உண்டு.
ம்
இப்போ பெரிய பெரிய மாளிகை கட்டியாச்சு, இப்போ படுக்க விருந்து வர்றதில்லை. அந்த மாதிரி சூழலே மாறி போச்சு.
ம் ம் ம்
விருந்து வர்றது சகஜம். வாயு மூலையில் வந்து இருந்தனாக்கா விருந்து உபசரிப்பு, வரவங்களுக்கு சாப்பாடு போடுறது, இந்த மாதிரி ஒரு அது வந்து செலவினமாக நாம் கருத வேண்டாம். அடுத்து அக்னி மூலை அப்படின்னாக்கா அக்னி மூலைக்கு இன்னொரு சிறப்பு உண்டு.
ம்.
அக்னி மூலையில் வந்து நெருப்பு இருந்தனாக்கா எதிரிகள் வந்து பலம் இழப்பாங்க.
ஓ.
இது ஒரு முக்கியமான செய்தி.
ம் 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 ம்
அது நீங்கள் எந்த வீட்டில் இருந்தாலும் நாம் ஒரு அக்னி மூலையில் ஒரு அடுப்பு வந்து ரெகுலராக ஒரு 10 வருஷம் எரிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்கள எதுக்குறவங்க கூட கொஞ்சம் இணக்கமாக போயிடுவாங்க, ரொம்ப எதுக்க மாட்டாங்க.
ம் ம்
ஆனால் அக்னி மூலையில் இல்லாமல் வேறு எந்த வாயு மூலை உட்பட எந்த மூலையில் இருந்த அடுப்பு இருந்தாலுமே அவங்களுக்கு எதிரிகள் வந்து தானாகவே கிளம்பி வந்துகிட்டே இருப்பாங்க.
ம் ம்
அவங்கள வந்து தடுக்க முடியாது. அது நீங்கள் யாரும் பார்த்துக்கலாம்.
ம்
உங்களுடைய என்னத்த வீடுகளை இப்போ நேயர்கள் நிறைய பேர் பார்த்துட்ருப்பீங்க.
ம்
உங்களுடைய அந்த அந்த எக்ஸ்பீரியன்ஸில் கூட நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
நிச்சயமா.
அதனால் அக்னி மூலை வந்து பாதுகாப்பானது. நெருப்பு இருந்தனாக்க எதிரிகள் வந்து பலம் இழப்பாங்க, பெண்கள் வந்து வலுவாக இருப்பாங்க. அது ஒரு ரீசன்.
ம்
உடல் ரீதியாக தொந்தரவு இருக்காது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா வருமானம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து அதுலேயும் தொந்தரவு இருக்காது.
ம்
இந்த நெருப்பில் வந்து அவ்வளோ விஷயங்கள் இருக்குது.
ம்
நெருப்பு வந்து ஒன்றா நம்மளை வந்து உயர்த்தி விடும், இல்லை தப்பாக பண்ணோம்னா நம்மளே அழிச்சிரும்.
ம் ம் அழிச்சிடும். நீங்கள் அதுக்கு நிறைய உதாரணங்கள் சொல்லிட்டீங்க.
சொல்லி கண்டிப்பாக கண்டிப்பாக
வீட்டை சுற்றி வந்து நெருப்பை வைக்கவே கூடாது, ஆளாளுக்கு ஒரு இடத்துல வச்சு சமைக்காதீங்கப்பா, வீட்டில் செல்வமே தங்காது அப்படின்னு சொல்லிட்டு.
வரவே வராது வராது. சரி,
இப்போ அக்னி மூலை அப்படிங்கிறது எல்லாரும் தெரிஞ்சிக்க வேண்டியது தென்கிழக்கு மூலை.
ஆமாம்
அந்த இடத்துல வந்து கிச்சன் அமைக்க பெற்றிருந்தாக்க ரொம்பவே நல்லது.
ஆமாம், தொந்தரவு இல்லாமல் இருக்கலாம்.
அந்த மாதிரியான ஒரு இடத்துல இப்போது நிறைய வீடுகள் அப்படி அமைய பெறதில்லை.
சரி.
ஒருவேளை இப்போ தென்கிழக்கு மூலையில் பூஜை ரூம்லாம் வந்து இருக்குது. அப்போ அங்கே வந்து நம்ம எப்போவுமே விளக்கேற்றி தானே வச்சுருக்கோம், அது சரிதானா?
ம். இப்போ அது ஒரு கருத்து உண்டு. இப்போ வந்து பிள்ளையார் மூலையில் வந்து பூஜை ரூம்னாக்கா அங்கே நெருப்பு வைக்கிறோம், அது பிள்ளையார் மூலைக்கு தப்பு இல்லை அப்படிங்கிறது அது ஒரு ரீசன் சொல்லுவாங்க.
ம் ம் ம்
விளக்கு வந்து நாம் ஒன்றும் தொடர்ந்து அணையா தீபம் எதுவும் ஏற்றுறதில்லை.
<laughs>
5 நிமிஷம் ஏற்றுவோம், 10 நிமிஷம் வீடுகள் பொறுத்த வரைக்கும்.
ஆமாம்.
கோயில்கள்லாம் வந்து தொடர்ந்து எரிஞ்சிக்கிட்டே இருக்கும்.
ம்
வீடுகள் பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி எதுவும் இல்லை.
ம் ம்
நிறுத்தி கொஞ்ச நேரம் ஆச்சுன்னா அவங்களே அணைச்சிருவாங்க.
ஆமாம்.
அது நாம் செய்யாமல் விடுறது நம்ம தவறு தான் அது.
ம்
அதனால் அந்த சூடும் இருக்கணும், தொடர்ந்து அந்த இடங்களில் வந்து இருக்கக்கூடாது.
ம் ம்
மற்றபடி அக்னி மூலையில் நெருப்பு இருக்கலாம், ஆனால் அங்கே பூஜை ரூம் வந்து அது 2 விஷயங்கள் மட்டும் 3 விஷயங்கள் சொல்லியிருக்காங்க பூஜை ரூம் எங்கெங்கே இருக்கலாம் அப்படின்ட்டு.
ம் ம் ம்
ஒன்று ஈசான்ய மூலை, பேரே வந்து ஈசான்யம், அதனால் அந்த பேரை வச்சே நம்ம ஒரு முடிவுக்கு வந்துடலாம், அந்த இடத்துல இருக்கலாம்.
ம் ம் இருக்கலாம். ம்
அந்த காலத்தில் அவங்க பெரியவங்களே அந்த பேரையே வச்சுட்டு போயிட்டாங்க.
ம்.
ஆனால் அது இப்போ வந்து அது மருவி ஈசான்யங்கிறது சொன்ன மாதிரி அந்த வெள்ளிக்கிழமைக்கு அடுத்த பகவானை சொல்லி விட்டுறாங்க.
ஆமா.
அது தவிர்க்க ஈசான்ய மூளை தான் அது.
சரி.
அடுத்து பார்த்திங்கன்னா பிள்ளையார் மூலை, அதுவும் வழிபடுவதற்கான இடம்.
ம்.
அது பெரியவர்கள் நமக்கு அந்த குறிப்பு சொல்லியிருக்காங்க மறைமுகமாக. நம்ம அந்த பிள்ளையார் மூலையில் அப்படின்னா பிள்ளையார் மூலையில் நம்ம கும்பிட வேண்டியது, அது மறைமுகமாக சொல்ல பண்ணி.
கும்பிட வேண்டியதுதான். ம்.
அடுத்து பிரம்மஸ்தானம் கோயிலெலாம் பார்த்தீங்கன்னாக்கா மையப்பகுதியில் அமைஞ்சிருக்கும்.
ம். ம்.
அப்போ இந்த 3 இடங்களில் வந்து வைக்கலாம். மீதி எந்த இடங்களும் வந்து அவ்வளோ உகந்த இதல்ல பார்த்தோம். இல்லை இல்லை.
இடங்கள் இல்லை. இப்போ நிறைய பேர் கிச்சன்லேயே வந்து பூஜை ரூமை வச்சுக்கிறாங்களே.
இப்போ இட நெருக்கடி காரணமாக வச்சுருக்காங்க.
ம்.
பெண் பிள்ளைங்க புழங்குவாங்க போவாங்க, அதனால் கிச்சன் அங்கே தவிர்ப்பது நல்லது.
ம்.
பொதுவாக ஹாலில் இருக்கலாம். படிக்கும்போது மட்டும் திறந்து படைச்சிக்கிறது பொதுவாக நல்லது.
ம்.
கிச்சனில் இருக்கிறதுனால ஒரு லாபமும் இல்லை, நஷ்டமும் இல்லை.
லாபமும் இல்லை.
அதனால் வந்து அது தவிர்த்துட்டு மையப்பகுதியான ஹாலில் இடமே இல்லைன்னா மையப்பகுதியில் வச்சுக்கலாம். படைக்கும்போது மட்டும் திறந்துக்கலாம், நல்லது
இது எல்லாமே கரெக்ட் சார். இதெல்லாம் வந்து நான் வீட்டில் சமைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாருக்குமே இந்த சமையல் அறை அப்படிங்கிறது பிடிக்கும். இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேர் வீட்டில் சமைக்கிறதே இல்லை. எல்லாரும் கையில் ஒரு ஆப்பை வச்சுக்கிறாங்க, போடுறாங்க, வாங்கி சாப்பிட்றாங்க.
வச்சிருங்க.
இதுதான் வந்து பெரும்பாலும் நடந்துகிட்டு இருக்கு. கேட்டால் வேலை நிமித்தமாக எங்களால் சமைக்க முடியலன்னு சொல்கிறாங்க. வீட்டில் எங்கே கிச்சன் இருந்தால் இந்த மாதிரி வாங்கி வாங்கி தான் சாப்பிடுவாங்க, வீட்டில் சமைக்க மாட்டாங்க.
இது பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா தென்கிழக்கு மூலை வந்து பொதுவாக சமையலுக்கான உகந்த இடம் இது.
ம்.
சமைக்கலை அப்படின்னாக்கா வீட்டில் வேறு ஏதாவது குறைபாடு அல்லது சோம்பல்தனம், இதுதான் ஒரு ரீசனே ஒழிய அதுக்கும் இதுக்கும் தொடர்பு இல்லை.
ம்.
பொதுவாக வந்து தென்கிழக்கில் சமையல் அறை இருக்கலாம், அல்லது வடமேற்கில் ரெண்டாவது ஆப்ஷன் தான் வடமேற்கு.
ம். ம்.
இதை தாண்டி வந்து வேறு எங்கேயும் வைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. மற்ற இடம்லாம் வச்சிங்கன்னா லாபமும் கிடையாது, நஷ்டமும் கிடையாது. அது ஏற்கனவே சொன்ன மாதிரி.
ம்.
சில இடங்கள் பார்த்திங்கன்னா விரயம், அந்த ஏற்கனவே சொன்ன மாதிரி வீட்டை சுற்றி நெருப்பு வைக்கிறது இந்த மாதிரி இருந்தாலும் விரயம் ஆகிடும்.
ம்.
அதனால் பொதுவாக வந்து அதுக்கும் இதுக்கும் தொடர்பு இல்லை.
பெருசாக தொடர்பு இல்லை.
நம்ம வீட்டில் எதுவும் நாம் சரியாக வந்து ஏதோ குறைபாடு இருந்தனாக்கா நம்மளை சோம்பேறித்தனாக்கும், அது நம்ம வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு அல்லது அவங்களுக்கு நேரமின்மை அது ஒரு காரணமும் இருக்கலாம்.
நிச்சயமா அங்கேயும் ஏதாவது ஒரு குறைபாடு இருக்கிறதுக்கான காரணங்கள் இருக்கலாம்.
சரி சார், இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம் இருக்கலாம்.
அதையும் நம்ம கரெக்டாக ஆய்வு செய்தோம்னா வீட்டிலே சமைச்சு ஆரோக்கியமாக சாப்பிடலாம்.
சொல்ல. ஆமாம், இதனால் இருக்கேன் சாப்பிடலாம்.
எப்போவுமே வீட்டு சமையல் அறை அப்படிங்கிறது நம்ம பூஜை அறைக்கு அப்புறமா வந்து ரொம்ப பொறுப்பாக பார்த்துக்கக்கூடிய இடம். ஏன்னா எல்லாருடைய வீட்டில் இருக்கிறவங்களுடைய ஆரோக்கியமும் அந்த இடத்துல தான் அமைந்திருக்கு.
ம்,
அதில் ஏற்படக்கூடிய லாபங்கள் என்ன, பெண்களுக்கு எந்த அளவுக்கு நல்லா இருக்கும், செல்வ செழிப்பு வரணும்னா என்ன செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம Aanmiga Ula நேயர்களோட ரொம்பவே அழகாக பகிர்ந்துக்கிட்டீங்க சார். நேயர்கள் சார்பாக நன்றிகள் பல.
நன்றி, வணக்கம்.